ஹாய், குட் மார்னிங் நண்பா. வாங்க வாங்க மீனு, வாங்க வாங்க, welcome welcome, வாங்க. காலை வணக்கம். கலக்க போவது யாரு? வாங்க வாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? டீ காபி குடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஐயய்ய, சிரிக்கிறீங்களா? சரிங்க சரிங்க சரிங்க. டீ காப்பி எல்லாம் குடிக்கிற பழக்கம் இல்லைங்கோ. அப்படியாங்கோ? சரிங்க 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 சரிங்க. நல்ல பழக்கம் தாங்க. செம்மையாக குளிருது, காற்று அடிக்குதா? சரியாக குளிருது குடிதா? சப்பா. காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க மீனு? என்ன பண்ணுறீங்க? நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால. கார்த்திகை மாதம் குளிர், காற்று பனி எல்லாமே இருக்கும், மார்கழி வரைக்கும் இருக்கும். அப்படியா? ஆமாப்பா, குளிருது சனியா. ஏன் முடியல, உடம்பு நடுங்குது அப்படியே. என்ன பண்ணுறதுன்னு புரியல குளிருக்கு. Welcome to live. வாங்க, கலக்க போவது யார்? இனிய காலை வணக்கம். புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம லைக் போட்டு வாங்க, கீழே கமெண்ட் போடுங்க உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். கலக்க போவது யார்? நான் வந்து உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஓஹோ, நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி சரி, பேசுங்க பேசுங்கப்பா, பேசுங்க பேசுங்க.
ஏன் மச்சான் மச்சான். ம். ஆஹா. இந்தாங்க நண்பா காப்பி குடிப்பீங்களா? ஐயா அந்த பழக்கம் எனக்கு இல்லைப்பா. நான் ஆல்ரெடி கூட சொல்லியிருப்பேன், அந்த பழக்கம் எனக்கு இல்லை. ஆல்ரெடி கூட சொல்லிட்டேன், ஓகேவா? சுத்தமாக ஆகாது. எப்போச்சும் உடம்பு சரியில்லைனா ஆரோக்கிய பால்.